So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி ஒரு நூறு சப்ஸ்கிரைபராவது வருதா இல்லையான்னு பார்ப்போம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னமும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆயிடுச்சு. மதியம் இன்றைக்கி நமக்கு வந்து ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு ஏர்போர்ட் சவாரி ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து நம்ம போகணும். அதுக்கு முன்னாடி எட்டரை மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஒரு ஒம்பது ஒம்பது பத்துக்குலாம் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிற வழியில ஏதாவது ஒரு டீ கிடச்சா டீ வாங்கி அப்படியே அடிச்சுக்கிட்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் வந்து இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த எட்டரை மணிக்கு அப்படியே நம்ம கிளம்பி அப்படியே நேராக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வியாபாரத்துக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுட்டு டெலிவரி தான் இன்றைக்கி. ரொம்ப நாள் கழிச்சு ஃபுட்டு டெலிவரிக்காக இப்போ நான் கிளம்புறேன். எத்தனை ஆர்டர் என்னால் ஓட்ட முடியும்னு தெரியல. அதே மாதிரி டூ ஓ கிளாக்லாம் எக்ஸாக்டாக பிக்கப் பண்ணுவோம். ஸோ ஒன் ஓ கிளாக்லாம் நான் கிளம்புனா தான் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு அவரை கூட்டிகிட்டு ஏர்போர்ட் போயிட்டு நம்ம ட்ராப் பண்ணிட்டு வர முடியும். ஸோ வாங்க, இன்றைக்கி டே நம்மளுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அண்ட் உங்கள் டே இன்றைக்கி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, நல்லபடியாக இருந்துச்சான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஜிஃபேம் போகலாம். ஸோ நைட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டேரிங் தெரிஞ்சிருக்குன்னு தெரில. ஸோ பகலில் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க ஜிஃபேம், ஓகேவா? ஸோ கரெக்டாக மேட்சிங்காக நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது இது மேட்சிங், இதுவும் இதுவும் மேட்சிங் அப்படின்ற மாதிரி. ஸோ எஸ், வாங்க நம்மளோட டேவை இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பில்டிங்லேருந்து கிளம்பியாச்சு ஜிஃபேம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக ரூம்லேருந்து இப்போ கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு சொல்லி தெரியல. உலையா பக்கம் அப்படியே போவோம். அப்படியே உலையா பக்கம் போனோம்னா ஏதாவது பக்கம் பக்கமாக ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு அப்படியே கிடச்சிட்டே இருக்கும். கிடச்சிச்சின்னா அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம் ஜெய்ஃபேம், ஓகேவா? ஸோ வாங்க நேராக போவோம். இன்றைக்கி நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். பக்கத்தில் எதுவும் டீ கடை இல்லையே, வாங்க போகலாம். ஜிஃபேம், உங்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போகணும், இல்லை ரியாத்துக்குள்ளே ஏதாவது வேலை இருக்குது, இல்லை ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க, யாரையாவது பிக்கப் பண்ணணும்னா மறக்காமல் பிக்கப் பண்ணுங்கள். ஆனால் ஆமாம், ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் இது பண்ணிட்டேன், கொஞ்சம் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிட்டேன் ஜிஃபேம். எனக்கு அப்புறமா போக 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 அப்புறம் டெக்ஸிக்காரங்கள்ட்ட நிறைய விசாரித்தேன். இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எவ்வளோ ஆகும், இங்கேருந்து இங்கே எவ்வளோ போகிறது, அப்படியே நிதானமாக விசாரிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சு வந்துச்சு. இது நான் முன்னாடியுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். எக்ஸ்ட்ரா சார்ஜ்னால் நான் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பண்ணிடல, பத்து ரியால் பதினஞ்சு ரியால் எக்ஸ்ட்ரா ஆக்கியிருப்பேன் டெக்ஸியோட. ஸோ நான் அதுதான் கம்மி அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அப்புறமா ரியலைஸ் ஆச்சு, ரைட், ஸோ நம்ம தான் ஏதோ பத்தஞ்சு வாங்கிட்டோமோ சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இப்போ அப்படியே லெவலான இப்போல்லாம் மேக்ஸிமம் கஸ்டமர் சொல்கிற ரேட்டுக்கே நம்ம போயிடுறது. இல்லை அது ஐயோ கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு தோணுனுச்சுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இது சொல்கிறது என்னது, இல்லை ப்ரோ பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்குறது. அதர்வைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருக்கோம். மறக்காமல் யாருக்காவது போகணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், போகலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதம் கஃபிலுக்கு எப்படியாச்சும் நம்ம காசு கொடுத்தாகணும். அதுக்காக சம்பாதிக்கிறேன்னு கேட்டால் சம்பாரிச்சிருக்கேன். பட்டு வண்டிக்கு வந்து பே பண்ணணும், அது போக தானே நம்ம வீட்டுக்கும் அனுப்பணும், மந்த் எண்ட் ஆகிடுச்சு, அதனால தான். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம நேராக கிளம்பி. நான் வந்து ஒரு சின்ன சொதப்பல் பண்ணிட்டேன். என்னடான்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கும் கிளம்பி ஓடி வந்துட்டேன். அப்புறமா தான் தெரியுது கொய்யால இன்றைக்கி ஒர்க்கிங் ஹவர்ஸில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமையா, இன்றைக்கி சனிக்கிழமை. ஜாலியாக எல்லோரும் தூங்கி எந்திரிச்சு ஆர்டர் பண்ணுறதே பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே தான் ஆக்சுவலாக. பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரி டைமில் தான். நான் ஒரு ஆர்வ கோளாறுல எப்படி கிளம்பி வந்திருக்கேன் பாருங்கள். அதான் முடிவு பண்ணிட்டேன். சரி வெட்டியாக போயிட்டு நம்ம வந்து பெட்ரோலை வந்துட்டு ஃபுட் ஆர்டர் வரும் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏரியாவாக போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அலைஞ்சிட்டு நிற்கிறத விட நேராக அண்ணன் ரூம் பக்கத்தில் இருக்குது, ஸோ அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து ரெண்டு வடை ஒரு டீயை வாங்கி அடித்தோன்னு வச்சிங்களேன், சம்முன்னு நம்மளோட நாஸ்டா முடிஞ்சிடும். அதனால் இப்போ நம்ம அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு டிஃபன் மாதிரி ஏதாவது பண்ணிவிட்டு ஓடி வருவோம். ஆனால் என்ன, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட பார்க்கிங் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. மற்றபடி ஆல் டன்னு ஆல் ஓகே. எங்கப்பா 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 parking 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 is a biggest issue. சரி எங்கன்னா கிடைக்கும் வாங்க, எங்கன்னா தேடி போடுவோம். ஏன்னா பார்க்கிங்கும் கரெக்டான இடத்துல போடணுங்கிறது ஒரு சட்டம். சட்டம் கண்ட இடத்துல போட்டோம்னா அது ஒரு பிரச்சனை. பாடுறா கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை நமக்கு பார்க்கிங்கு. எல்லாம் ஃபுல்ஃபில்லாக இருக்குது ஜீபன். ஐயோ சரி இருங்க, ரிவர்ஸ்லேயே விட்டுப்போம், வேறு வழி இல்லை. இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கிங் கிடச்சிருச்சு. வண்டியை பார்க் பண்ணியாச்சு. இந்த லாஸ்ட்டில் பச்சை கலர் போர்டு தெரியுதா, அது வந்து பக்காலா. சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி கடைகள் எல்லாமே இந்த பச்சை கலர் போர்டில் தான் இருக்கணுன்றது ரூல்ஸ். ஓகே சரி வாங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிட்டாச்சு. ஒரே ஒரு டீ மட்டும் பார்சல் வாங்கியிருக்கேன். ஏன்னா அண்ணன் ரூம் பக்கத்தில் தான் இருக்குது, அண்ணன் ரூமுக்கு போவோம். அது என்ன பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லி தெரியல, இல்லை நாஸ்டா பண்ணிச்சா இல்லையான்னு ஒன்றுமே தெரியாது. அதனால் டீயை குடிக்காமல் அப்படியே பார்சலாக கொண்டு போயிட்டுருக்கேன். அண்ணன் வந்து குடிச்சிருந்தது அப்படின்னா ஓகே, அது நான் குடிச்சிருவேன். அண்ணன் குடிக்கலைன்னா பாதி பாதி குடிச்சுக்குவோம். அப்புறம் முட்டை பப்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். சாரி சிக்கன் பப்ஸு, முட்டை பப்ஸு காலியாம், அதனால் சிக்கன் பப்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ வாங்க நேராக இப்போ ஓடுவோம். வண்டியை பாருங்கள் எங்கே பார்க் பண்ணியிருக்கேன்னு. என்னடா ஆயில் லிட்டர் கணக்கில் வண்டியிலேருந்து ஊற்றி இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம வண்டி தானா? யார் வண்டின்னு தெரியலையே. ஆல்ரெடி உளுந்திருக்கு போல இருக்கு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கே ஆயில். பயமாக இருக்குது ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம அங்கேருந்து கிளம்பி ரூம்லேருந்து வெளியே வந்தாச்சு. எதுக்காடா அப்படின்னு பார்க்குறீங்களா? மணி வந்து இப்போ டுவெல் டுவெண்ட்டி ஆகுது. ஸோ அண்ணனோட வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் சேஞ்ச். பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடியில் டிசைன் பார்த்துருக்கீங்களா? யாருக்காவது இந்த மாதிரி வண்டியில் வந்து டிசைன் போடணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ரூம் வெளியே வந்து வண்டி நிறுத்திட்டு போங்க. சூப்பராக டிசைன் போட்டு வச்சுக்கோம். யாரும் இல்லை, நம்ம பூனே ஒரு நாலு பேர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம் வர வண்டியெல்லாம் டிசைன் பண்ணுறேன்னு சொல்லி. இப்போ அண்ணன் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வண்டி ரெடி. ஸோ சூப்பராக வந்து ஆயில் சேஞ்ச் பண்ண வந்திருக்கோம். ஸோ இப்போ ஆயில் சேஞ்சை பண்ணிவிட்டு கூட கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிறோம். ஆயில் சேஞ்ச் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிவிடுவாங்க. என் வண்டிக்கு நான் இங்கே தான் பண்ணேன். ஆக்சுவலாக இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணேன். ஸோ சூப்பராக வந்து வண்டி ஃபுல்லாக விடல அவங்க. அங்கேருந்து ஆயில் பிடுங்கி விடுவாங்க. அது பிடுங்கி விட்டோன்னே இங்கே பாருங்களேன், எப்படி ட்ரெயின் சிஸ்டம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து ஆயில் பிடுங்கி விடுவாங்களாம். அது அப்படியே நான் வந்து இது வழியாக இப்படி வந்து இதில் விழுவுது. இங்கேருந்து உள்ள டேங்க் இருக்குது, அதில் போயிடும். அப்புறம் அந்த டேங்கை காலி பண்ணிவிடுவாங்க.
சூப்பர்ல. சரி வாங்க, ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் கிளம்புவோம் நம்ம கஸ்டமரை கூப்பிட. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் பாருங்கள், அங்கே இருந்து வந்து இப்போ இங்கே தான் வந்து உழுவுது. அது எவ்வளோ டெக்னிக்காக போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து ஒழுது, அப்படி அதில் வந்து அதுலேருந்து இதில் வருது. ஏதோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் வந்த வேகத்துக்கு டேங்கெல்லாம் திறந்து டக்கு டக்குன்னு ஆயில் வந்து ஆயில் வந்து மாற்றுவாங்க. உடனே வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து கழட்டி ஏர் அடிப்பாங்க. ஏர் அடிச்சுட்டு இன்ஜினில் ஏர் அடித்து க்ளீன் பண்ணிட்டு வேலையை முடிப்பாங்க. ஸோ வாங்க இந்த வேலையை முடிப்போம். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் கிளம்பியாச்சு. ஸோ ஏர்போர்ட்டுக்கான டைம் ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ நேராக போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு இறக்கி ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டு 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 குட்டுன்னு ஓடி வர போகிறோம். ஸோ வாங்கோ சர் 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 சர்னு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பலாம். கஸ்டமர் நம்ம ஜி ஃபேமும் அங்கே ரெடியாக இருக்கிறாரு. ஆல்ரெடி கீழே இறங்கிட்டாராம். ஸோ அதனால் ப்ரோ வந்துருங்க, வந்தோடனே அப்படியே நம்ம கிளம்பி போக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லியிருக்கேன். ஸோ லட்சி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். போனோடனே இப்போ அவர் கூப்பிட்டு போவோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதால ரோடு ஃப்ரீயாக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு தான். லட்சி என்ன தான் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ரோடு ரோட் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு, டிராஃபிக் இருக்கா இல்லையா அப்படின்றது. ஸோ வாங்க நேராக இப்போ கூட்டிகிட்டு போவோம். ஸோ இன்றைக்கி இருக்கிற ஃபஸ்ட்டு சவாரி இது தாங்க. நேற்று ஒரே ஒரு மாஜூன் மட்டும் சேல்ஸ் பண்ணேன், அதோட சரி. அதுக்கப்புறம் இப்போ எதுவுமே நான் சேல்ஸ் பண்ணலை. ஸோ வாங்க கிளம்புவோம் நம்ம. விட்டாச்சு ப்ரோ, பாய் சொல்லிவிடுங்க. ஓகே, ஏர்போர்ட் ட்ராப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக கிளம்புறோம். எங்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நேராக இப்போ அண்ணனோட ரூமுக்கு வண்டியை விடுவோம். இன்றைக்கி இருக்கிற வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தது நம்ம வியாபாரம். Seat belt seat belt seat belt seat belt. இந்த இந்த ஒன் வீக்கில் கரெக்டாக எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் இருக்குது. Shocking update. அந்த அப்டேட் என்னவா இருக்குன்றத ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா கண்டுபிடிங்க, பார்த்துக்கலாம். ஓகேவா? வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போகலாம். இறக்கி விட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு ஜிஃபேம். ஏர்போர்ட்டுக்கு வந்தாலே மனசு ஃபுல்லாக இந்தியாவை நோக்கி அப்படியே போயிடும் ஜிஃபேம். யாருக்காக இருந்தாலும், எனக்குன்னு இல்லை, யாருக்காக இருந்தாலும் அப்படியே ஆரம்பத்தில் இருந்தால் பாருங்கள், கஃபீல் கிட்டலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டை யாராவது ஏர்போர்ட் விடுறதுக்காக கஃபீல் கிட்ட போய் சொல்லிட்டு வருவேன். இப்போ இருந்த நீங்கள் பார்த்த வீடு கிடையாது. நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் நான் யூடியூப்பில் ஏன்னா நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நான் வேறு வீட்டில் இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து தானே நான் யூடியூப்லாம் இதை பண்ணேன். ஸோ அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு தெரியாமல் கஃபீலுக்கு தெரியாமல் மிலிட்ரி கேம்ப்லேருந்து கிளம்பி ஃப்ரெண்டுங்களை இங்கே இறக்கி விட வருவேன். இல்லை அவங்க வண்டியிலே அப்படியே கூட வருவேன், யாராவது கூப்பிட்றாங்கன்னு ஃப்ரீயாக இருக்கோமேன்னு. போகும்போது பார்க்கணுமே, வந்து ஏர்போர்ட் இறக்கி விட்டு போகும்போது அப்படியே மனசெல்லாம் ஏங்கிருங்க. அப்படியே இந்த ஏர்போர்ட் அந்த ஃப்ளைட், அதாவது அந்த அயல் நாட்டில் இருக்கிற எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட் வந்து ஒரு சென்டிமெண்ட். ஸோ அது எத்தனை பேருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும்னு தெரியாது. வெளிநாட்டில் வேலை பார்க்குற எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கும் இங்கே பார்க்குற ஊழியர்களுக்கும் வந்து ஒரு ஒரு தனி அட்டாச்மெண்ட்டே இருக்கும். அது வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த சுவை தெரியும், அது எப்படி அப்படின்னு சொல்லி. அது அப்படி ஒரு ஃபீலுங்க அது. சரி வாங்க. ஆ எம்மா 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 எம்மா, இந்த ரோடு இப்படி இருக்கிறதால புடுக்கு குடு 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 குடுக்குங்குது. ஓகே, அது ஒரு தனி ஃபீலுங்க. அப்படியே இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஃப்ளைட்டு மூவிங் கொடுத்துட்ருக்கு.
ஜாலியாக எங்கேயோ போய் லேண்ட் ஆகி வருதா இல்லை பறக்கிறதுக்காக பேசஞ்சர் ஏற்ற போயிட்டு இருக்கா என்னன்னு தெரியாது. இந்த பக்கம் வந்து ப்ரைவேட் ஏவியேஷன் ஒன்று இருக்குது. இந்த இந்த பக்கம் உங்களுக்கு தெரிகிற பில்டிங் வந்து ப்ரைவேட்டு. இந்த பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நார்மல் கமர்ஷியலாக எல்லாருமே வந்துட்டு போகிறதுக்காக. எனிவே வாங்க நேராக இப்போ நம்ம மறுபடியும் ரூமுக்கு போவோம். இன்னைக்கு இருக்கிற அப்டேட் நம்மளது முடிந்ததும் என்ன ஷாக்கிங்கான விஷயம் அப்படிங்கிறத முடிஞ்சால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், ஓகேவா? இன்னும் ஒன் வீக்கில் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமுக்கு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மூன்றரை, ரெண்டு மணிக்கெலாம் எக்ஸாக்டாக பிக்கப் பண்ணி ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு விட்டுட்டு ரிட்டன் நம்ம ரூமுக்கே வந்திருக்கோம். அப்படின்னா என்னோடய டிரைவிங் ஸ்கில்லை பார்த்தீங்களா? அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. சனிக்கிழமை இன்றைக்கி வந்து ரோடு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், அதனால் வந்து போயிட்டு வந்தாச்சு. நாளையிலேருந்து வழக்கம் போல் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். ரெண்டு மணிங்கிறதும் நல்லா டிராஃபிக் டைம் தான் ரியாதை பொறுத்த வரைக்கும். வாங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் மீட் பண்ணலாம். ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூம் கிட்ட ஏய் ஏய் உங்களை தொலைச்சிருவோம், ஏட்ட போ போ அந்த பக்கம். ஸோ ஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக வந்து நமக்கு ஒரு டெலிவரி வந்திருக்கு. ஸோ துர்க்கி ஜாமுக்கு வந்ததுன்னா நம்ம கஸ்டமர் வந்து இங்கே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதை கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி போகிறோம். அதிகம்லாம் இல்லை, இங்கே பின்னாடி மல்லாஸில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு வரணும். ஸோ let's go, அந்த இது ஒரு முடிச்சுட்டு வரணும். இந்த விளாக் என்னமோ சின்னதாக தான் இருக்கும், பட் இன்றைய டேயில் நம்ம கண்டென்ட் என்ன, டே ருட்டீன். ஸோ இந்த ருட்டீனில் நம்ம என்ன பண்ணுறோங்கிறதான விஷயம். ஸோ இதுதான் நான் இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். இருங்க, நான் முதல்ல ஸ்டாக் எடுத்துக்கிறேன், அப்புறம் பேசிகிட்டே போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து நம்ம வண்டியில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ சிக்கன் லேண்ட்லேருந்து சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணி கொடுக்குறாரு. என்ன ரீசனு, என்னடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ற மாதிரி இருக்கும்.
أسوي صورة طبعا مش كاسين دي.
மோஜூத் மோஜூத் சூரா.
لا لا خلاص.
சரி ஓகே, போயிட்டோம் போது. ஆமாம் ஓகே இருந்தாச்சு. ஸோ தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்களா, அவங்க ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த அப்படி அவ்வளோதான்.
அதுக்குள்ள கொடுத்துட்டாங்க.
ஸோ ப்ரோஸ்டட் யாராவது கேன்சல் பண்ணியிருப்பாங்க, அதனால பயப்புள்ள அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துட்டோம்.
டக்குன்னு கொடுத்துட்டான்.
चलो भाई, मेरे को टाइम हो रहा, बाद में करो.
चलो चलो चलो.
ஓகே ஜி ஃபேம், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். இன்றைக்கி வந்து வீட்லேயே அப்புறம் கஃபீல் வந்தாங்க, மீட்டிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்துன்றது எனக்கே தெரியல. ஒரு ஒரு கான்செப்டே இல்லாமல் தான் வந்து பண்ணி எடுத்தேன். டோட்டல் சொதப்பல்னு சொல்லுவாங்களா, அதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் இறங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு கிளம்புவோம். ரூமுக்கு சும்மாவே நம்ம இடத்துல பார்க்கிங் கிடைக்காது. பாப்பா என்ன ஆ Shahrukh Khan, what about your YouTube channel?
Full L में मिल गया.
So full L ஆகிடுச்சான் சேனலுக்கு, புரிஞ்சவங்களுக்கு புரியும். சரி வாங்க, நேராக இப்போ வண்டி நிப்பாட்டி நம்ம வந்து கிளம்புவோம் ஃபஸ்ட்டு ரூமுக்கு. மேம் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமை விட்டு கிளம்பியாச்சு. அண்ணன் ரூம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணனோட வண்டி எடுத்துகிட்டு வித்தியாசமாக என்ன வண்டி சும்மா தானே நிற்கிது, வா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ வாங்கோ குடு குடுன்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம். ஸோ இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, காற்று இல்லை ஒரு டயரில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காற்று எரியுது, சாரி காற்று இல்லைன்றதால லைட் எரியுது. ஸோ let's go. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேராக போவோம் ஜி ஃபேம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி வந்து துர்க்கி ஜாம் ஒன்று விற்றேன் மல்லாஸில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் சவாரி வந்து ஒன்று அடிச்சிட்டோம். ஸோ ரெண்டு சவாரி இன்றைக்கி போனோம். ஸோ டோட்டல் ரெவன்யூ வந்து ஒன் செவன்ட்டி ரியால் ஜென்ரேட் பண்ணோம். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் என்ன vlog எடுத்தேன்றதே எனக்கு தெரியலைங்க. ஸோ அதனால் மிகப்பெரிய ஒரு சாரி. அண்டு சரி ஓகே, எடுத்தா தான் எடுத்தோம் vlogல. ஸோ நம்ம யூஸ்ஃபுல்லாக கண்டென்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் எந்த டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி நான் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ மெயின். ஸோ அதை நம்ம பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கு வரீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியது. புதுசாக இருந்தாலும் சரி, இல்லை அப்போ கம்பெனிக்கு டிரைவருக்கா டிரைவராக நம்ம வந்தாலும் சரி, இல்லை என்ன சொல்கிறது கம்பெனி டிரைவராக வந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் டிரைவராக வந்தாலும் சரி, இல்லை எந்த வேலைக்கு வந்தாலுமே சரி, முதல் வேலையாகவே சவுதி அரேபியாவுக்கு வரீங்க அப்படின்னா நமக்கு முன்னாடி அங்கே வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க முன்னாடி நம்ம பண்ணக்கூடாத ஒரு விஷயம், இப்போ ஒரு இந்திக்காரன் குரூப்பில் போய் நம்ம மாட்டிக்குவோம். அவனுங்க வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்பானுங்க, சதேக் உனக்கு சமைக்க தெரியுமா அப்படிம்பா. நீங்கள் மாட்டுக்கு எனக்கு தெரியும், நான் பண்ணித்தரேன், சூப்பர், ஆஹா ஓஹோ, வந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல நண்பர் அமைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க மட்டும் ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம தலையில் எப்போ பார்த்தாலும் இருக்கிற வருஷத்துக்கு மேக்ஸ் எவன்டா அவன் வண்டியை ஒருத்தன் பின்னாடி போட்டு வளட்டு வளட்டுன்னு இழுத்துட்டு கிடக்குறான் ஜி ஃபேம ஒருத்தன். இங்க பாருங்க பக்கத்தில் ஒருத்தன், எதுக்கு இவனுக்கு இந்த வேலைன்னு தெரியல. இப்போ எப்படி வண்டி போவான் பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பார், அங்கே பார், அங்கே பார், இதை இதை பார், எவர் எவர் எவர். இதெல்லாம் உருப்பிடுன்னு நினைக்கிறீங்க? உருப்படே உருப்படாது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இதில். சரி ஓகே வாங்க, வண்டியில் வர பெட்ரோல் இல்லையா இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்குது. Let's go. நேராக போயிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பெட்ரோலை வந்து போட்டுக்குவோம் வண்டியில். போட்டுட்டு அப்புறம் கிளம்புவோம். என் வண்டி எங்கடான்னு கேட்குறீங்களா? என் வண்டி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ரூமில் நிப்பாட்டி வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி சமைக்கிற பேச்சு வரும்போது உடனே ஒத்துக்காதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஆஹா ஓஹோன்னு தெரியும், என்னப்பா என்ன அப்படின்னா என்னன்னா என்னன்னு வச்சுக்கோங்க. சமைக்கிற பேச்சு வரும்போது தெளிவாக சொல்லிவிடுங்க, ஆமாம் எனக்கு சமைக்க தெரியும், நான் குரூப்பாக சேர்ந்து சமைப்பேன், ஆளுக்கு ஒரு ஒரு டைம் சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி ரூல்ஸோட போகிறேங்க. ஏன்னா புதுசாக வர்றவங்க மேக்ஸிமம் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க, பேச முடியாது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம அப்படி பேசினா மட்டும் தான் நம்ம உஷாராக இருக்க முடியும். வெளியே போகிறப்ப இந்த காசு கொடுத்து விட்றது, எனக்கு எதாவது வாங்கிட்டு வாங்களேன், கடை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பொருள் வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, இது வாங்கிட்டு வாங்கன்னு கொடுத்தாங்கன்னா நல்லவங்கன்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தைரியமாக கையில் கொடுத்து அனுப்புங்க, காசு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய கரியரில் நல்லா தெரிஞ்ச ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எனக்கு நாஸ்டா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, அந்த வழியாக தானே போகிறீங்க வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக வாங்கி கொடுத்தாரு. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு என் வீடியோவை டெய்லி பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னா அவரும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு தலைவர் ஒரு ஒரு ரியால் நம்மகிட்ட இருந்து அடிச்சிட்டு இருந்திருக்காரு அந்த வாங்கிட்டு வந்து கொடுக்குற சாக்கில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுலேயுமே வந்து நம்ம நமக்கு நடக்கும். ஓகே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆரம்பத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க, சரி வேறு வழி இல்லை, ஓகே நல்ல விஷயம் அப்படின்னா ஓகே விட்டுறலாம். பட் எல்லா டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை விட்டு கொடுக்க முடியாது. இப்போ புதுசாக வரும்போது கபில் கேட்குறான் அப்படின்னா உனக்கு இது தெரியுமா அது தெரியுமான்னு கேட்கும்போது வந்த உடனே வீட்டு வேலைக்கு வரீங்கன்னு வச்சிங்களா, உங்கள்கிட்ட மெயினாக ஒரு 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 விஷயம் கேட்போம். என்ன அப்படின்னா, உனக்கு வந்துட்டு இந்த வீடு கழுவு தெரியுமா, புல்லு வெட்ட தெரியுமான்னு குறிப்பாக ஒரு கேள்வியை கேட்பான். அப்படியே டேரெக்டாக சொல்லிடுங்க, எனக்கு தெரியாது. டேரெக்டாக சொல்லுங்கள், மூஞ்சில் அடித்த மாதிரி. தெரியாதுன்னா தெரியாது, சிம்பிளாக சொல்லி முடிங்க. இல்லைனா வந்து அதுவும் வந்து நமக்கு பிரச்சனையில் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்குது. ஓகேவா? ஏன்னா அப்புறம் சொல்லுவோம், ஹவுஸ் டிரைவராக வந்த நம்மள க கழுவு, சரி ஓகே புல் வெட்டு தெரியும்னால புல்லை வெட்டு, அதை வெட்டு, இதை வெட்டுன்னு சொல்லி பெரிய செலவு வச்சுருவோம். உஷாராக இருக்கணும். ஓகேவா? போட சொல்லுவோம் வாங்க. கைஸ், லிட்ரலி வந்து பார்க்கிங் தேடி தேடி அவ்வளோதான், மனுஷன் பைத்தியம் ஆகிடுவோம் போல இருக்குது. ஐயோ யோ யோ யோ, ஒரு இடத்துல கூட கிடைக்க மாட்டுது. எம்மா நேரமாக அலைஞ்சிட்ருக்கேன் தெரியுமா? இதுக்குன்னே மாதத்துக்கு ஒரு இரநூறு ஏழுக்கு பெட்ரோல் போடணும் போல இருக்குது இடத்த தேடுறதுக்குன்னே. மொத்த இடமும் ரோட் சைடில் கூட விட்டு வைக்கல, மொத்த பார்க்கிங்கும் ஃபுல்ஃபில்லாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றும் இப்போ புரியல. Let's try, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்காமல போயிடும். கிடச்சிச்சின்னா பார்க்கிங் போடுவோம், பார்க்கலாம் அப்படி எங்கே தான் நம்ம லக்குக்கு கிடைக்குதுன்னு. கடவுளே கடவுளே கடவுளே, ஒரு நல்ல பார்க்கிங் என் கண்ணில் காட்டு, நல்ல பார்க்கிங் என் கண்ணில் காட்டு கடவுளே. அலைஞ்சு திரிஞ்சு நம்ம பில்டிங்கு அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஒரு வழியாக கிடச்சிருச்சு. எப்பா பா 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 பா, இதுக்கு பட்ட பாடு இருக்கே, எவ்வளோ நேரங்க அலையிறது. வண்டி இன்ஜினே சூடாயிடுச்சு ஓட்டி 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 ஓட்டி. எனிவே ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா போகலாம். போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈடுபடுவோம். இப்போ நேரம் எங்கே ரூமுக்கு தான், வேறு என்ன. இன்றைக்கி டே வந்து இப்படி தாங்க போச்சு. அது தாங்க விலாகே. நாங்கள் இருட்டு கட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கே ரூமுக்கே போனாலும் அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அங்கே வீடியோ எடுத்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. ஸோ நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூமுக்கு கிளம்புவோம். இன்றைய டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு ஜிஃபேம். அப்படி இப்படின்னு ஓடிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஏர்போர்ட் சவாரி நூறு ரியால், ஒரு டெலிவரி நூற்றி முப்பது ரியால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரியால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்கம் எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் சொதப்பியிருக்கும், சாரி. போடக்கூடாதுன்னு தான் தோணுது. பட் ரொம்ப நாளாக இந்த மாதம் நிறைய வாட்டி நான் வீடியோவே போடாமல் இருக்கேன். ஸோ அதனால் கோச்சிக்காதீங்க ஜிஃபேம். Bye bye. எப்படி இருந்தாலும் நம்ம டே ருட்டீன் தானே நம்மளோட கண்டென்ட்டு. ஸோ இன்றைக்கி ருட்டீனில் இதான் ஜிஃபேம் நடந்துச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்க தேவையில்லை. பை பை ஜிஃபேம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.